chennai யை சேர்ந்த தொழிலதிபர் மனைவியுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தை காட்டி பணத்தை பறித்ததுடன் கொலை மிரட்டலும் விடுத்த கேடி கோயம்புத்தூர் வாலிபரை போலீசார் தேடி வருகின்றனர். chennai maduravoyal ஐ சேர்ந்த பிரபல தொழிலதிபரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் கோயம்புத்தூரில் வசித்து வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் கோவை சென்று தனது குடும்பத்தை பார்த்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ள இவரது செல்போன் எண்ணுக்கு இன்டர்நேஷனல் ஆப் மூலம் கடந்த மாதம் அழைப்பு ஒன்று வந்துள்ளது. மனைவி மற்றும் பிள்ளைகளை பார்க்க கோவை வரக்கூடாது என்றும் மீறினால் chennai க்கே வந்து கொலை செய்து விடுவேன் என்று இந்த நபர் மிரட்டியுள்ளார். இதனால் பீதியடைந்த தொழிலதிபர் இந்த எண் தொடர்பாக அளித்த புகாரின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது மிரட்டல் விடுத்த நபர் கோவை ரத்தினபுரியை சேர்ந்த ஸ்வீச்சன் என்பதும் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இசைப்பிரிவில் உதவியாளராக பணிபுரிந்து வருவதும் தெரியவந்துள்ளது. சிங்காநல்லூரில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் போது chennai தொழிலதிபரின் மனைவியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை காட்டி பணம், நகைகளை மிரட்டி வாங்கியுள்ளார். குறிப்பாக நாற்பது வயதிற்கு மேற்பட்ட தொழிலதிபர்களின் மனைவிகளை குறிவைத்து மயக்கி புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு மிரட்டி பணம், நகைகளை பறித்து வந்துள்ளார். இந்த பணத்தில் தனது சகோதரியின் திருமணத்தை முடித்ததோடு தனது சகோதரிக்கு கார் வாங்கி தர வேண்டும் என மீண்டும் பணம் கேட்டுள்ளான் பலே கில்லாடி சிவிச்சன். இதில் கொடுமை என்னவென்றால் திருமணமான தொழிலதிபர்களின் மனைவியை குறிவைத்து பழகும் ஸ்வீச்சனுக்கு அவரது வழிகாட்டி விடுவதுதான் வேதனையின் உச்சம். இதையடுத்துதான் chennai தொழிலதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை மிஞ்சும் வகையில் கோவை வாலிபரின் தொழிலதிபரின் மனைவிக்கு காதல் வலை விரித்தது மட்டுமில்லாமல் தொழிலதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்த கில்லாடி ஸ்வீச்சனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.